ஜனநாயக முறையில் போராட முயன்ற தொடக்க கல்வி ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது எனவும், தொடக்க கல்வி ஆசிரியர்களின் பதவி உயர்வு மற்றும் முன்னுரிமையை பறிக்கும் பள்ளிக் கல்வித்துறை அரசாணை எண் 243ஐ தமிழக அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தன் சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள அவர், தமிழக பள்ளிக்கல்வித்துறையில் கடந்த 60 ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வந்த நடைமுறையை மாற்றும் வகையிலும், தொடக்க கல்வி ஆசிரியர்களுக்கான முன்னுரிமை மற்றும் பதவி உயர்வை பாதிக்கும் வகையிலும் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வெளியிடப்பட்ட அரசாணை எண் 243ஐ திரும்ப பெற வலியுறுத்தி தொடர்ந்து போராடி வரும் ஆசிரியர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்திருப்பதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், தற்காலிக ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஆசிரியர்களின் பல்வேறு கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காத திமுக அரசு பள்ளிக்கல்வித்துறையின் அடிப்படை கட்டமைப்பை சீர்குலைக்கும் அரசாணையை திரும்ப பெற வலியுறுத்தி ஜனநாயக முறையில் போராட முயன்ற ஆசிரியர்களை ஒடுக்க முயற்சிப்பது திமுக அரசின் சர்வாதிகார போக்கையே வெளிப்படுத்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக இருந்தபோது தங்களுடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதோடு கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் என வாக்குறுதி அளித்த திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்ற 3 ஆண்டுகளை கடந்த பின்பும் கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருப்பதோடு போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களை குற்றவாளிகளைப் போல கைது செய்வது எந்த வகையில் நியாயம் என ஆசிரியர்கள் கேள்வி எழுப்புவதையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள தொடக்க கல்வி ஆசிரியர்களை எந்தவித நிபந்தனையும் இன்றி உடனடியாக விடுவிப்பதோடு ஆசிரியர் சங்க பிரதிநிதிகளை அழைத்து பேசி அவர்களின் பதவி உயர்வு மற்றும் முன்னுரிமையை பாதிக்கும் பள்ளிக்கல்வித்துறை அரசாணை எண் 243ஐ திரும்ப பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கழக பொதுச் செயலாளர் அவர்கள் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார்.